உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். திருமால் கூற்று அப்படின்னு மூன்று பாடல்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த ஆங்கிலத்துல கேம் பிளான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஒன்றை அடைவதற்கு என்ன மாதிரி திட்டமிடல், அதை எப்படி அணுக போகிறோம், அப்ரோச் என்ன, சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லுவதுதான் இந்த கேம் பிளான். கிட்டத்தட்ட இந்த மூன்று பாடலுக்கான பேக்டிராப்பும் அசுரர்களாகிய அசுரர்களை தலைவனை ராவணனை எப்படி அழிப்பது அப்படின்னு சொல்ல வந்த செய்தி தான் இந்த மூன்று பாடலுக்கான பேக்டிராப். அதாவது இது ஒரு வியாஜமாக அவதரிப்பதற்கு இது ஒரு வியாஜமாக சொல்லப்பட்டாலும் ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு ஓராயிரம் காரியத்தை முடிக்கக்கூடியவன் திருமால் அப்படின்னு சொல்வார்கள். இது ஒரு காரணம்தான், ஆனால் அந்த காரணத்தை எப்படி முடிக்கப் போகிறேன் அப்படின்னு திருமாலுடைய கூற்றாக மூன்று பாடல்கள். அந்த வகையில முதல் பாடல்களை அப்பேற்பட்ட அசுரர்களை அழிப்பதற்கு ஒரு பெரிய படைபலம் வேணும் அல்லவா, அந்த படைபலம் யாரு அப்படின்னு பதிவு பண்ண பாடல் தான் முதல் பாடல். வானுலோர் அனைவரும் வானரங்களாய் நம்ம சிந்தித்தோம். இரண்டாவது பாடல் அப்பேற்பட்ட ராமனாகிய நான் எப்படி யாருக்கு பிறக்கப் போகிறேன், எதை கொண்டு அந்த அசுரர்களை அழிக்கப் போகிறேன் அப்படின்னு அந்த வெப்பன் இன்ஃபர்மேஷன், ஆயுதத்தை பற்றிய செய்தியும் போன வார பாடல்ல பார்த்தோம். மசரத அணையவர் வரமும் வாழ்வும் ஒரு நிசரத கணைகளால் நீரு செய்யன்னு, அதாவது ஒரு கணையை, அதாவது ஒரு அம்பை வைத்துக் கொண்டுதான் அப்பேற்பட்ட அசுரர்களை நான் அழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது பாடல். இந்த கடைசி பாடல் மூணாவது பாடல்ல தனக்கு கைங்கரியம் செய்து தனக்கு தம்பிகளாக பிறந்து கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். பாடலை பார்ப்போம். வளையோடு திகிரியும் வடவை தீ தர விளைதரு கடுவுடை விரிகொள் பாயிலும் இளையவர் என அடிபரவி ஏகி நாம் வளைமதில் அயோத்தியில் வருதும் என்றனன் அப்படிங்கிறாரு. அதாவது கடைசி வரியிலிருந்து பார்ப்போம். இளையவர் என அடிபரவி ஏகி, அதாவது நீங்கள் எல்லாம் இளையவர் என எனக்கு இளையவர்களாக எனக்கு தம்பிகளாக கைங்கரியம் செய்து இளையவர் என அடிபரவி ஏகி நாம் எல்லாம் யாரு அப்படின்னு அந்த தனக்கு தம்பிகாக வரக்கூடியது மூன்று பேர் யாரு அப்படின்னு செய்தியை முதல் இரண்டு வரியில சொல்றாரு. அப்படி எங்க பிறக்கணுங்கிறது, அதாவது இளையவரின் அடிப்பறவை ஏகி நாம் வளைமதில் அயோத்தியில் வருதும் என்றனன் அப்படிங்கிறார். அதாவது உயர்ந்த பெரிய வளைவான மதில்களை உண்ட அயோத்தியில் நாம் பிறப்போம், எனக்கு தம்பிகளாக நீங்க பிறந்து கைங்கரியம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். யார் அந்த தம்பிகள் அப்படிங்கிறதுக்கான பதில் தான் முதல் இரண்டு வரி. வளையோடு திகிரியும், அதாவது வளை சங்கு. அதனாலதான் முன்னாடி நம்ம வந்து அந்த எங்கெல்லாம் சங்க வளைய சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த சங்கு, ஏன்னா சங்க காலத்தில் வந்து சங்கை வைத்துக் கொண்டுதான் வளையல் செய்தார்கள். நம்ம முன்னாடியே ஒரு 2-3 பாடல்ல பார்த்திருக்கோம். அதாவது சங்கு சக்கரம், சங்குனுடைய அம்சமாக சத்ருக்கனனும், சக்கரத்தினுடைய அம்சமாக பரதாழ்வாரும், இலக்குவன் ஆதிசேடன் அம்சமாக இலக்குவனும் எனக்கு தம்பிகளாக வர வேண்டும் அப்படிங்கிறது தான் முதல் இரண்டு வரியில சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. வளையோடு திகிரியும், வலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சங்கு, திகிரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சக்கரம். வளையோடு திகிரியும் வடவை தீதர விளை தரு கடு உடை விரிகொள் பாயில், அதாவது பாயை போன்ற விரித்துக் கொள்ளக்கூடிய ஆதிசேடன். ஏன்னா எங்க போனாலும் வந்து ஆதிசேடன் தான் வந்து பெருமாளுக்கு வந்து பாய். அதாவது பெரிய பொய்கை ஆழ்வாருடைய முதல் திருவந்தாதி பாசுரத்துல வந்து சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புல்கும் மணிவிளக்காம், பூம்பட்டாம், அணையாம் திருமாலுக்கு அரவு அப்படின்னு சொல்றார். அதாவது திருமாலுக்கு அரவு எப்படி இருக்குன்னா, சென்றால் குடையாக இருக்கிறதாம், இருந்தால் சிங்காசனமாக இருக்கிறதாம், நின்றால் மரவடியாக இருக்கிறதாம். அப்பேற்பட்ட திருமாலுக்கு வந்து கைங்கரியம் பண்ணுவதில் வந்து ஆதிசேடன் வந்து எப்போதுமே முன்னாடி இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கிருஷ்ணபிரேமி அண்ணா ஒரு உபன்யாசத்துல சொல்லுவாரு, இந்த அவசரம் வந்து கிருஷ்ணாவதாரத்துல முன்னாடியே வந்துட்டாராம் யாரு, ஆதிசேடன். அதனாலதான் வந்து அவர் அண்ணனாக பிறந்து கிருஷ்ணன் வந்து தம்பியாக பிறந்தார் அப்படின்னு. அதாவது அந்த அவசரப்பட்டதுனால தான் தனக்கு அண்ணனாக வந்தார் அப்படின்னு. அப்பேற்பட்ட கைங்கரியத்தில் வந்து ஒரு ஈடுபாடு, அவ்வளவு ஒரு ருச்சி இருக்கக்கூடியவர் வந்து ஆதிசேடன். அதனாலதான் வளையோடு திகிரியும் வடவை தீத்தர. இங்க வடவை தீத்தர அப்படிங்கிறது வடமுகாக்கினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடலில் வந்து கடலுடைய தண்ணி நிரம்பி வழியாமல் இருப்பதற்கு வடமுகாக்கினி அப்படின்னு சொல்லுவது உண்டு. அது வந்து கடல் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை. அது என்ன பண்ணுமா, கடலுடைய தண்ணீரை தொடர்ந்து வற்ற செய்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா கடல் தண்ணி வந்து பொங்கி வழிந்து விடும். அதனால அதை விட ஒரு கொடுமையாக விஷத்தை தன்னடகத்தை அடக்கக்கூடிய வளையோடு திகிரியும் வடவை தீதர விளை தரு கடு உடைய, கடு அப்படிங்கிறது விஷம், அப்பேற்பட்ட கடு உடைய விரிகொள் பாயிலும் பாயை போன்ற விரித்திருக்கக்கூடிய ஆதிசேடன் இலக்குவனாக இவங்க நீங்கள் மூன்று பேரும் எனக்கு தம்பியாக நாம் நால்வருமாக அயோத்தியில் பிறப்போம் அப்படின்னு சொல்லப்பட்ட செய்தியோடு திருமால் கூற்று நிறைவடைகிறது. கிட்டத்தட்ட நாம முன்னாடியே சிந்தித்தோம், ஒரு 800 இடத்துல வந்து வான்மீகி ராமாயணத்தோடு கம்பர் வேறுபடுகிறார், கதையுடைய போக்கை மாற்றுகிறார், கதாபாத்திரத்தை மாற்றுகிறார்னு நம்ம இதே பாலகாண்டத்துல ஒரு முதல் பாடல், அதாவது இந்த எல்லா செய்தியும் வான்மீகத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா தசரதனுடைய அமைச்சன் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதை எடுத்துட்டு இங்க வந்து கம்பர் வந்து வசிஷ்டர் மூலம் சொல்வதாக இந்த மொத்த கதையும் வருது. அந்த வகையில வந்து வால்மீகத்துல வந்து 4 பேரும் திருமால் வந்து தன்னையே 4 கூறுகளாக சொல்லிக் கொண்டுதான் பிறந்தார் அப்படின்னு. ஆனா இங்க வந்து கம்பராமாயணத்துல தான் ராமனாகவும், சங்கு வந்து சத்ருக்கனாகவும், சக்கரம் வந்து பரதனாகவும், இலக்குவன் ஆதிசேடன் வந்து இலக்குவனாகவும் பிறக்கிறாங்க அப்படின்னு அந்த கதையினுடைய போக்கும் இங்க மாற்றப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல சின்ன மாற்றங்களாக இருக்கலாம், பெரிய மாற்றங்களாக இருக்கலாம். அது போக போக நம்ம பார்ப்போம். அந்த வகையில் திருமாலுடைய கூற்று இந்த பாடலோடு முடிகிறது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். வளையோடு திகிரியும் வடவை தீ தர விளை தரு கடுவுடை விரிகொள் பாயிலும் இளையவர் என அடிபரவி ஏகி நாம் வளைமதில் அயோத்தியில் வருதும் என்றன. மீண்டும் மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.